எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான EDAPADI PALANISAMY அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும் என்ற திரைப்பட காமெடி போல இருக்கிறது MK.STALIN இன் ட்வீட். தொகுதி மறுசீரமைப்பு என்பது எப்போது நடந்தாலும் அதில் தமிழ்நாட்டின் உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை மத்திய உள்துறை அமைச்சரை அவர்களை சந்தித்த போதே தெரிவித்தது நான் தான். என் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் குறையும் சூழல் வந்தால் அதனை எதிர்க்கும் முதல் குரல் என்னுடையதாக தான் இருக்கும். கூட்டணி அறிக்கையின் போதே அடிமை சாசனம் எழுதி கொடுக்கும் கட்சிகள் திமுக கூட்டணியில் தான் இருக்கின்றன தவிர இங்கு யாரும் அப்படி இல்லை. இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலையை தான் ஸ்டாலின் தொடர்ந்து செய்கிறார். தன் ஆட்சியின் அவலங்களை இதை வைத்து மறைக்க நினைக்கும் ஸ்டாலினின் வழக்கமான கோல் போஸ்ட் மாற்றும் அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் இனியும் நம்ப போவது இல்லை. உண்மையில் தமிழ்நாட்டு மக்கள் டெலிமிட்டேஷன் குறித்தோ இந்தி திணிப்பு குறித்தோ தெளிவான மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் நடக்கும் இந்த திருட்டு முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மக்கள் அன்றாடம் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து அவமானம் சூழ்ந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் தங்கள் வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தான் அவதிப்படுகிறார்கள். ஸ்டாலின் அவர்களே, மடைமாற்று அரசியலை நிறுத்திவிட்டு முதலில் உங்கள் ஆட்சியில் நடக்கும் ரவுடிசத்தையும் திருட்டுகளையும் உருட்டுகளால் அல்லாமல் களத்தில் நிவர்த்தி செய்வது எப்படி என்பது குறித்து பேசுங்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த கடுமையான விமர்சனத்திற்கு முதலமைச்சர் MK.STALIN என்ன பதில் தெரிவிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.